chennai காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருண் chennai மாநகர காவல் ஆணையராக பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக ராஜீவ்குமாருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் மாநில கட்சித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது தமிழகத்தில் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றது மாநில அளவில் மட்டுமல்லாமல் தேசிய அளவில் பேசுபொருளாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து விமர்சனங்களையும் கண்டனங்களையும் பதிவு செய்து வந்த நிலையில் chennai காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தற்போது சந்தீப் ராய் ரத்தோர் தமிழ்நாடு காவலர் பயிற்சி கல்லூரி இயக்குநராகவும் அதோடு கூடுதல் பொறுப்பாக தமிழ்நாடு போலீஸ் அகாடமியின் இயக்குநராகவும் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய ஆணையராக அருண் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக davidson devasirvatham நியமிக்கப்பட்டிருக்கிறார். chennai மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த நிலையில தான் இப்போ சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக davidson devasirvatham நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் யாரு, இவருடைய ஹிஸ்டரி என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் mk stalin தலைமையிலான திமுக அரசு அமைந்ததும் ஒவ்வொரு துறைக்கும் சரியான அதிகாரிகள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டாங்க. அந்த வகையில உளவுத்துறையும் அடங்கும். மாநிலத்துல அடுத்தடுத்து நிகழ போற விஷயங்களை முன்னாடியே யூகித்து அரசுக்கு தெரிவித்து எச்சரிக்கையோட செயல்பட வழிகாட்டக்கூடிய முக்கியமான பொறுப்பு தான் உளவுத்துறையோடது. அந்த வகையில இதனுடைய தலைமை பொறுப்பு தான் davidson devasirvatham கையில அப்போ முதலமைச்சர் mk stalin கொடுத்திருந்தாரு. இவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது 1995ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேடர் IPS batch. அதோட மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை அடுத்த முதலூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். காவல்துறையில ஒவ்வொரு படிநிலையாக உயர்ந்து வந்தவர். SP, IG, ADGP அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா பதவி உயர்வு பெற்றவர். அதிமுக, திமுக அப்படின்னு மாறி மாறி ஆட்சி அமைந்தாலும் கூட இவருடைய பேர் எப்பவுமே கெட்டு போனதில்லை. எல்லா ஆட்சியிலையும் அவங்கவுங்களுடைய குட் புக்ல இடம் பிடிச்சிருந்தாரு. அந்த வகையில mk ஸ்டாலினுடைய தேர்வுல ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருந்தார். இதற்கு இன்னொரு காரணமா சொல்லப்படுறது மருமகன் சபரீசனுடைய ரெஃபரன்ஸ் தான் அப்படின்னு கடந்த ஆண்டுகள்ல பேசப்பட்டது. இந்த நிலையில தான் ஆனா கடந்த காலங்களிலேயே உளவுத்துறை ஏடிஜிபியாக பல விஷயங்கள்ல கோட்டை விட்டதாக davidson devasirvatham மீது நிறைய விமர்சனங்களும் இருந்துச்சு. இவருடைய ஸ்டோரியில ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படின்னு பார்க்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய வீட்டை முற்றுகையிட்ட ABVP அமைப்பினர், கள்ளக்குறிச்சி மாணவி மரணத்தை அடுத்து நிகழ்ந்த மிகப்பெரிய கலவரம், கோவை கார் குண்டுவெடிப்பு, ஓசூர் அருகே நடந்த திடீர் சாலை மறியல் போராட்டம் அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல இவருடைய தலைமையிலான காவல்துறை கோட்டை விடுற நிலைமை உண்டாச்சு. இருந்தாலும் இவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில தான் டிஜிபி சைலேந்திர பாபு ஓய்வு பெறும் நாளும் நெருங்கிட்டு இருந்தது. அவருடைய இடத்திற்கு chennai மாநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவாலுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு பேசப்பட்டிருந்தாங்க. அதே போலதான் நடந்தும் இருந்தது.
என்னதான் இவர் எல்லா ஆட்சியாளர்களுடைய குட் புக்ல இருந்தாலும் 2019 காலகட்டத்தில் மதுரை காவல் ஆணையராக இருந்தப்போ போலி பாஸ்போர்ட் முறைகேட்டில் ஈடுபட்டதா இவர் மீது ஒரு புகாரம் இருக்கு. இந்த விவகாரத்தில் பத்திரிகையாளர் வராகி அப்படிங்கிறவங்க இவர் மேல புகார் அளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு தொடர்பாக இவர் மீது விசாரணையும் நடைபெற்று இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய படுகொலையை அடுத்து chennai மாநகர காவல் ஆணையர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக davidson devasirvatham இப்போ நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மாறுதல்கள் எல்லாமே சரியான முறையில் நடந்து குற்றவாளிகளை தீவிரமாக விசாரணை செய்து உடனடியாக அவர்களை கைது செய்யணும் அப்படிங்கிறதான் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.